மின்சார பில் 100 டு 150 யூனிட்கள் குறைப்பதற்கான சில டிப்கள். இப்போ 500 யூனிட் வந்தா 1725 ரூபாய். அதுவே 600 யூனிட்னா 2750 ரூபாய்கள். நம்மில் பலர் அந்த 100 யூனிட்களை எப்படி குறைக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அவங்களுக்கான டிப்ஸ் இது. இது என்னோட வீட்லயே டெஸ்ட் பண்ண மெத்தட். என்னோட கஸ்டமர்களுக்கும் இதை நான் சொல்லி பயனடைந்திருக்கின்றனர். வீட்ல ஃப்ரிட்ஜ் இருக்கா? அது எந்த மாடலா இருந்தாலும் சரி, அதுக்கு போட்டிருக்கிற ஸ்டெபிலைசரை தூக்கிடுங்க. அது தேவையில்லாத ஆணி தவிர அது 2 மாதங்களுக்கு சராசரியாக 30 to 45 யூனிட்கள் சாப்பிடுது. இப்ப வர்ற எல்லா ஃப்ரிட்ஜுமே SMPS model தான். அதுக்கு ஸ்டெபிலைசர் தேவையே இல்லை. அது போல டெலிவிஷனுக்கும் ஸ்டெபிலைசர் தேவையில்லை, தூக்கிடுங்க. வீட்டு ஃபேன் BLDC பேனா மாத்திடுங்க. அட்லீஸ்ட் தினமும் அதிக நேரம் ஓடும் ஃபேன்களையாவது மாத்திடுங்க. சாதாரண ஃபேன் 80 வாட்ஸ் எடுக்கும். BLDC அதிகபட்சம் 32 வாட்ஸ் தான். அதையும் ஸ்லோவில் வைத்தால் 15 வாட்ஸ் தான். தினமும் 20 மணி நேரம் ஓடும் ஒரு சாதா ஃபேன் BLDC fan ஆக மாறினால் சராசரியாக 60 யூனிட் மிச்சமாகும். பழைய சோக்கை டியூப் லைட்களை LED டியூப்பா மாத்திடுங்க. அப்படி மாத்தினா ஒரு டியூப்க்கு 4 யூனிட் மிச்சமாகும். மோட்டார் சின்னதா சர்வீஸ் பண்ணி பேரிங்க்கு கிரீஸ் அடிச்சு விடுங்க. சராசரியா 10 யூனிட் மிச்சமாகும். Washing machine, RO water filter, mixie எல்லாம் நிறைய கரண்ட் எடுக்காது. அதனால அது ஓடுதேன்னு கவலைப்படாதீங்க. ஏசி இன்வெர்டர் ஏசினா ஸ்டெபிலைசர் தேவையில்லை. உங்க ஏசி நேம் பிளேட் அல்லது மேனுவலை பாருங்க. அதுல இன்புட் ரேஞ்ச் 140 டு 260ன்னு போட்டிருந்தா ஸ்டெபிலைசர் தேவையில்லை. ஏசி பில்டரை 15 நாட்களுக்கு ஒரு முறை கழட்டி சுத்தம் பண்ணி போடுங்க. இதன் மூலமா சராசரியா 15 யூனிட் மிச்சப்படுத்தலாம். இதெல்லாம் நான் சும்மா அடிச்சு விடலை. என் வீட்ல நான் பரிசோதனை பண்ணிய ரிசல்ட். குறிப்பா BLDC fan 3 போட்டிருக்கேன். இதன் மூலமா எனக்கு 120 யூனிட் மிச்சமாகுது. ஃப்ரிட்ஜ்க்கு ஸ்டெபிலைசர் நான் எப்போதுமே போட்டது இல்லை. 2006இல் வாங்கிய ஃப்ரிட்ஜ் இன்னமும் ரிப்பேர் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னவெனில் 80% ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்கள் ஸ்டெபிலைசர் மூலமாகவே வருகிறது என்று டெக்னிக்கல் ரீதியாக சொல்கிறார்கள். வீடியோ பிடித்தால் லைக் செய்து பகிரவும். படித்ததில் பிடித்தது.